ஜெய் ஸ்ரீராம், ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இப்போ மீரா மாதாவை பார்க்கலாம், அனுபவிப்போம், கிருஷ்ண லீலைகளை அனுபவிப்போம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இந்த குழந்தை கேட்கறது இல்லையா, நம்ம இதெல்லாம் பார்க்க போறோமா? வேப்ப மரத்தை, கோமதி தலாக்க, இதெல்லாம் இந்த இடத்தெல்லாம் துலாபாரம், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோமா தாத்தா, எப்ப போக போறோம் அப்படின்லாம் கேட்கறது குழந்தை. அப்போ அவ தாத்தா சொல்றார், நம்ம கிளம்பதான் போறோம் கண்டிப்பா, அப்பா வந்து சொல்லுவா எப்ப கிளம்ப போறோம்னு சொல்லுவா, அப்ப நம்ம போலாம் அப்படின்னு சொல்றார். குழந்தை கேட்கறது, மீரா கேட்கிறா, தாத்தா நம்ம டாக்கூர் துவாரகா மட்டும்தான் பார்க்க போறோமா? இல்லடி பொண்ணே, டாக்கூர் துவாரகை பார்த்துட்டு துவாரகையும் பார்க்க போறோம். குழந்தை சொல்றது, ஐ தாத்தா தாத்தா துவாரகை கதையும் சொல்லுவேளா அப்படின்னு கேட்கறது. எல்லாம் சொல்றேன்டி கண்ணா அப்படிங்கிறார். மீரா எல்லாத்தையும் கேட்டுட்டே இருக்கா. மனசுல ஒரு குதூகலம், ஒரு ஆனந்தம், என்னவோ தெரியல, துவாரகா தீஷன் கிட்ட ஒட்டிக்கிறது. அப்படி தாத்தா சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டே இருக்க அந்த போதனாவை பத்தி. அவளுடைய மனசுக்குள்ள அந்த போதனா கதை அப்படியே அந்த புராணம் ஓடிண்டே இருக்கு குழந்தைக்கு. இந்த ரஞ்சோட்ராய் குழந்தைகளோட கற்பனை ஒரு விதம், இளம் வயது கற்பனை ஒரு விதம், முதியவர் கற்பனை ஒரு விதம், ஆண்கள் பெண்கள் வயதானவர்கள் நடுவர்கள் அவாள்லாம் கற்பனை ஒரு விதம், ஏழை பணக்காரன் படிச்சவன் படிக்காதவன் பல பேர் பல பேரோட கற்பனை ஒரு ஒரு விதம், ஒரு ஒரு அனுபவம். தனிமையில் இருப்பாளே அவளுக்கு ஒரு விதமான கற்பனை, ஒரு அனுபவம். அவளுடைய வாழ்க்கை சூழல் வளர்ந்த விதம் எல்லா விதமான கற்பனை ஒரு ஒரு விதம். பணக்காரனுடைய அனுபவம் ஒரு ஏழைக்கு தெரியாது. கோடீஸ்வரன் வாழ்ந்துட்டு இருக்கானே அவனுக்கு ஒரு ஏழையோட சின்ன உலகம் தெரியாது. அது அதி அற்புதமான ஆனந்தம் அவனுக்கு, அது அவனுக்கு தெரியாது. ஒவ்வொருவருடைய அனுபவம் ஒரு ஒரு மாதிரி. மீரா அந்த மாதிரி குழந்தை பிஞ்சு மனசுல அவளுக்கு அந்த டாக்கூர் துவாரகநாதனை பத்தி அழகா கற்பனை செஞ்சு வச்சுட்டு இருக்கு குழந்தை. எப்படி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு குழந்தை கற்பனை பண்ணி வச்சுட்டு. மீரா தாத்தா எல்லாம் அப்பா அம்மா ராஜாக்கள் ராஜாவோட சிப்பாய்கள், சேவகர்கள், சேவகம் பண்ணக்கூடியவர்கள் இவ எல்லாரும் கிளம்பியாச்சு. ராஜஸ்தானிலிருந்து அகமதாபாத்துக்கு பிரயாணம் பண்றா. தாத்தாவும் மீராவும் பக்தி விஷயம் சொல்லிண்டே பஜனை பாடிண்டே துவாரகா நாதன டாக்கூருக்கு கிளம்பி போகிறார்கள். முதல்ல போற வழியிலே இந்த டாக்கூர் துவாரகநாதனை ஒழிச்சு வச்ச அந்த கோமதி தலாக் குளத்துக்கு அதை சேவிக்க போறான். துவாரகாநாதன் முதன் முதலில் ஒழிச்சு வச்ச இடம் அது. வேப்ப மரத்தை தொங்கி விளையாடின அந்த வேப்ப மரத்தை பாக்கறா, சேவிக்கிறா. அந்த குழந்தை கேட்கிறா, மீரா கேட்கிறா, தாத்தா இந்த மரத்தில் தானே தொங்கினான், இந்த இடத்தில் தானே குளத்தில் தானே ரத்தம் வந்ததே, அப்படியே இந்த இடத்தில் தானே பேசினான், உள்ள இருந்து பேசினானே பகவான், ஐயோ அவனுக்கு வலிச்சு இருக்குமே தாத்தா, இல்ல தாத்தா அப்படின்னு குழந்தை சொல்றது. தாத்தா சொல்றாரு, அதெல்லாம் பகவானுடைய லீலை அம்மா, நிச்சயமா பகவானுக்கு வலிச்சுதான் இருக்கும். எப்படி உன்னை உங்க அம்மா பெத்துக்கும் போது வலி வலி இருந்திருக்கும் தானே இல்லையா? அது போலதான் அதுல ஒரு சுகம் உண்டு உங்க அம்மாக்கு. குழந்தை, அந்த குழந்தைய பார்த்த உடனே அதெல்லாம் மறந்து போயிடும். அப்புறம் நம் வீரர்களை எடுத்துக்கோ, யுத்தத்திற்கு ஏற்றாற் போல் அவ எப்படியெல்லாம் அவ வந்து சண்டை போடுறா. இந்த சேவகன் மாமாவெல்லாம் பாரு, அவர் உடம்புல எல்லாம் எவ்வளவு தழும்பு இருக்கு பாரு, பாத்தியா? அது எல்லாம் யுத்தத்திலான தழும்பு. அந்த மாதிரி அவ ஜெயிக்கணும், நம் யுத்தத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வலியெல்லாம் மறந்துரும். இதோ இந்த பல்லுக்கு நம்மளை தூக்கிண்டு வரானே இந்த ஒரு சேவகன், அவனுக்கு வலி இருக்கும் தான் கண்டிப்பா. ஆனா அவனுக்கு குடும்பம், மனைவி, குழந்தை இவாளெல்லாம் கவனிச்சுக்கிறதுக்காக இந்த உத்தியோகம் கிடைச்சிருக்கு இல்லையா, இந்த சம்பாத்தியம் கிடைச்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் மறந்து போயிடும் அவனுக்கு. அந்த வலியெல்லாம் மறந்து போயிடும். அது சுகமான வலி. வாழ்க்கையில் வலிகள் நிச்சயமா உண்டு. ஆனா அந்த வலிகளுக்கான காரணம் சுகமா துக்கமா அப்படின்னு மாறுபடும். நீ இப்ப விளையாடுறாய், விளையாடும் போது அடிபடுறது வலிக்கிறது, ஆனா விளையாடுறத விட்டுடுறியா இல்ல விளையாடுறதுக்கு போகாம தான் இருக்கியா அப்படின்னு தாத்தா கேக்குறார். இல்ல தாத்தா, விளையாடும் போது மறந்து போயிடுமே. விளையாடும் போது பிடித்திருக்கிறது இல்லையா, அது மாதிரிதான் துவாரகாநாதனுக்கு பக்தாளுக்காக என்ன வேணாலும் பண்ண பிடிக்கும் அவனுக்கு. நம் வழிகளை எல்லாம் வாங்கிக்கிறான்.
நம்மளோட யோகத்தையும் அவனே பார்த்துக்கிறான். அதையெல்லாம் அந்த வழிகள்லாம் நம்மையும் மறக்க வைக்கும், கிருஷ்ணனிடம் அடிமையாக்கிவிடும். பக்தி ரொம்ப சந்தோஷம் அப்படின்றார். மீரா துலாபாரத்தை பார்க்கிறாள். அவள் தாத்தாவிடம் கேட்கிறாள், இந்த பக்கம் தானே கண்ணன் இருந்தானா தாத்தா? இந்த பக்கம் மூக்குத்தி இருந்ததா தாத்தா? துவாரகாதீசன் இந்த பக்கம் தானே இருந்தான் அப்படின்னு கேக்குறான். பகவான் எவ்வளவு பெரியவன் இல்ல தாத்தா அப்படின்னு யோசிக்கிறது அந்த குழந்தை. நமஸ்காரம் பண்றாள் உடனே. இந்த பக்த போதானா வீட்டுக்கு போறா. அழகா அங்க அவர் வீட்டையெல்லாம் நன்னா சேவிக்கிறா, சுத்தி பாக்குறா. அவ கேக்குறா, இவ்வளவு சின்ன வீடா இருக்கே தாத்தா, இதுல இருந்துதா துவாரகாநாதனே புடிச்சுட்டாரே. தாத்தா சொல்றார், பக்தி ரொம்ப பெருசுடா குழந்தை, நீ கூட துவாரகாநாதனை புடிச்சு வச்சுக்கலாமே அப்படின்னு. அந்த மீரா கேட்கறது குழந்தை, என்னால முடியுமா தாத்தா? அவர் சொல்றாரு, எல்லாராலையும் முடியும், இதுக்கு வயசெல்லாம் இல்லம்மா. உனக்கு பகவான் வேணும் அப்படின்னு நினைச்சேன்னா எப்படி நினைக்கிறியோ அப்படி அந்த விதத்தில் தெய்வம் அனுகிரகம் பண்ணுவார். ரொம்ப அழகா சொல்றார் தூதாராவ். காதலனாக, கணவனாக, குழந்தையாக, நண்பனாக, பேரனாக, மகனாக, அண்ணனாக, தம்பியாக, குருவாக, சேவகனாக, தளபதியாக, பிசினஸ் பார்ட்னராக துவாரகாதீசனை நீ எப்படி பார்க்கிறாயோ ரஞ்சோட்ராய் அப்படி பார்க்கலாம். தாத்தாவிடம் கேட்கிறாள் இவ, இந்த வண்டிய இவ இப்படிதானே தாத்தா ஓட்டின்னு வந்தா, இந்த வேப்ப மரத்துல தானே திரும்பவும் கேட்கறது, இந்த வேப்ப மரத்துல தானே தொங்கினான். இதெல்லாம் திரும்ப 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 குழந்தை கேட்டு கேட்டு மகிழ்கிறது. சொல்றாரு, ஆமாம்மா இதெல்லாம் தான். அவன் ரொம்ப சாதாரணமா இருப்பான், மனுஷனாகவும் காட்சி கொடுப்பான். பக்தியை பொறுத்து பாவத்தை பொறுத்து அவன் லீலை பண்ணுவான். சரின்னு குழந்தை எல்லாம் நன்னா சேவிக்கிறது, பிரசாதம் எல்லாம் வாங்கி கொடுக்கறார் தாத்தா, வாங்கி சாப்பிடுறது ரொம்ப திருப்தியா இருக்கு. அப்புறம் தாத்தா நம்ம ஊருக்கு போறோமா, அதை சேவிச்சு முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு ராஜஸ்தான் கிளம்ப போறோமா அப்படின்னு கேட்கறது. இல்லடி குழந்தை, நாம இப்ப துவாரகா போறோம். அது என்ன தாத்தா இது? இது டாக்கூர் துவாரகைன்னு சொல்றேன், இன்னொன்னு துவாரகைன்னு சொல்றேன். அதுவா குழந்தை, நான் என்ன சொன்னேன் உனக்கு? துவாரகையிலிருந்து வந்தவன் தான் இவன் டாக்கூர் துவாரகைன்னு சொன்னேன். ஆமாம் தாத்தா, இவன் துவாரகையிலிருந்து வந்தவன் டாக்கூர் துவாரகா.
போதனா சரிதத்துல என்ன சொல்லியிருக்கார்? இன்னொரு மூர்த்தி கிடைக்கும், அதை வச்சு நீங்க பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொன்னார்ல, அதை தான் நம்ம இப்ப போய் பார்க்க போறோம். ஓ, அந்த துவாரகநாதனை இப்ப நம்ம பார்க்க போறோமா? நதியில கிடைச்ச அந்த துவாரகநாதனை பார்க்க போறோமா அப்படிங்கிற. ஆமா, அந்த துவாரகையை தான் நம்ம போய் இப்ப பார்க்க போறோம். பக்கத்திலே பேட் துவாரகை அப்படின்னு இருக்கு அப்படின்னு தாத்தா சொல்றார். அதுக்கும் போக போறோம் அப்படின்னு. இது என்ன தாத்தா, டாக்கூர் துவாரகேன்றல், துவாரகேங்கிறள், பேட் துவாரகேங்கிறள், என்ன தாத்தா இது அப்படின்னு. 3 துவாரகையா அப்படின்னு கேட்கறது. இல்லடி குழந்தை, பஞ்ச துவாரகை சப்த துவாரகை அப்படின்னு சொல்லுவா அப்படிங்கிற. டாக்கூர் துவாரகையை தெரியும் உனக்கு, இன்னும் 2 துவாரகை சொல்லட்டுமா? ஒன்னு துவாரகா பேட் துவாரகா, இன்னொன்னு பெயர் கோமதி துவாரகா அப்படின்னு சொல்றாரு. ஓ, அது ஏன் தாத்தா பேட் துவாரகா கோமதி துவாரகா? குழந்தை கேட்கறது. பேட் துவாரகா அப்படின்னா ஐலாண்ட், அந்த இடத்தில் இருக்கும் துவாரகா பேட் துவாரகா, அதுதான் கிருஷ்ணனின் வாசஸ்தலம். கிருஷ்ணன் அம்மா அப்பா, கிருஷ்ணனின் 16,108 மனைவிகள், கிருஷ்ணனின் குழந்தைகள், கிருஷ்ணனின் பேரன் பேத்திகள் எல்லாரும் வாழ்ந்தது பேட் துவாரகா. ஓ, அது சமுதிரத்தின் நடுவுல இருக்கா தாத்தா? அது ஏன் தாத்தா சமுதிரத்தின் நடுவுல இருக்கு? அவர் சொல்றாரு, அதுவா குழந்தை, இந்த பகவான் மதுரா போறான் இல்லையா கிருஷ்ணன், அங்க போய் கொஞ்ச நாள் அங்க இருக்கும்போது மாத்தி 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 இந்த கம்சனுடைய மாமனார் ஜராசந்தன் கம்ச பகவான் கொன்னுட்டான் அப்படின்னு பழி வாங்கறதுக்காக திரும்ப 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 மதுரா மேல யுத்தம் பண்ணிண்டே இருந்தான். பகவான் ஒரு ஒரு தடவையும் அவனை கொல்லாமல் திருப்பி அனுப்பிண்டே இருக்கார். ஒரு சந்தர்ப்பத்துல இந்த ஜராசந்தன், இன்னொரு பக்கத்துல காளையன், அவனும் வந்துட்டான். இரண்டு பக்கமும் கிருஷ்ணனுடன் யுத்தம் பண்ணிட்டே இருக்கான். அந்த பட்சத்துல பகவான் பார்க்கிறான், இப்படியே யுத்தம் நடந்துட்டே இருந்தா மதுரா ஜனங்கள் நிம்மதியாவே இருக்க முடியாது அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டான். அப்ப பகவான் மனசால சங்கல்பம் பண்ணிக்கிறான், சமுத்திரராஜன் இடத்தில் எனக்கு ஒரு இடம் கொடு அப்படின்னு கேட்கிறான். சமுத்திரராஜன், சரி கிருஷ்ணா, இடம் தர்றேன், ஆனா உன்னுடைய அவதாரம் பூர்த்தி ஆன உடனே நான் எல்லாத்தையும் எடுத்துக்குவேன், பரவாயில்லையா அப்படின்னு கேட்கிறார். அதை நான் உன் பிரசாதமா எடுத்துப்பேன் அப்படின்னு சமுத்திரராஜன் சொல்றார். பகவான் சொல்றான் அதுக்கு, அதற்கென்ன நன்னா எடுத்துக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ சமுத்திரராஜன் சமுத்திரத்திற்குள்ள பூமி இருக்கும் இல்லையா, அந்த பூமி அப்படியே எழுப்பி வந்ததாம்.
அதுல கொஞ்சம் நிலப்பரப்பு கொடுத்துட்டான் சமுத்திரராஜன். அது ஒரு தீவு மாதிரி வந்துவிட்டது. அதுதான் பேட் துவாரகா அப்படின்னு பெயர். குழந்தை சொல்றது, அது சரி தாத்தா, ஏன் துவாரகா அப்படின்னு பேர் வந்தது? ஓ இப்படிதான் நீ கேள்வி கேட்கணும் அப்படின்னு தாத்தா சொல்றார். நான் நம்ம வண்டியில எல்லாம் போவோம் இல்லையா, போகும்போதே உனக்கு அதை சொல்றேன் அப்படின்னு சொல்றார். இவர்கள் எல்லாரும் நன்னா டாக்கூர் துவாரகையிலிருந்து கிளம்பி துவாரகாவுக்கு போயிட்டே இருக்கா. மீராவுடன் நம்மளும் டாக்கூர் துவாரகா எல்லாம் சேவிச்சோம். அடுத்தது மீராவுடன் துவாரகா சேவிப்போம். துவாரகைக்கு போறா. எதுக்கு தாத்தா துவாரகா அப்படின்னு பேரு அப்படின்னு கேக்குறா. காளையனை துரத்திண்டி ஓடுகிறான் கிருஷ்ணன். காளையன் ஒரு குகைக்குள் ஒளிந்து கொள்கிறான். இந்த துவாரகான் ஏன் பேர் வந்ததுன்னு சொல்றார் தூதாராவ். அதை நீங்க கரெக்டா கவனிச்சுக்கோங்க. காளையன் ஒரு குகைக்குள் ஒளிந்து கொள்கிறான். கிருஷ்ணன் அந்த குகைக்குள் நுழையிறான். காளையன் பார்க்கிறான், அங்கன் ஒருவன் படுத்துக் கொண்டிருக்கிறானே, அது கிருஷ்ணனாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கோபமா ஒரு உதை விடுகிறான். படுத்திருந்தவர் கண்களை கசக்கிக் கொண்டு அப்படியே பார்க்கிறார். பார்த்த உடனே பொசுங்கி விழுகிறான் காளையன். படுத்திருந்தவர் கிருஷ்ணன் இல்லை, முசுகுண்ட மகாராஜா. தேவர்களுக்காக யுத்தம் பண்ணவர், பல வருஷமாக யுத்தம் பண்ணினவர். அந்த யுத்தம் எல்லாம் முடிந்த உடனேயே அவருக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு தேவராஜன் கேட்கிறான். உடனே அவர் சொல்றார், எனக்கு ஒன்னும் வரம்லாம் வேண்டாம், நான் போய் என் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றார். இந்திரன் சொல்றான் அதுக்கு, ராஜா நீங்க வந்து தேவலோகத்தில் வந்து சண்டை போட்டிருக்கள். அதாவது நம்ம பூலோகத்துக்கும் தேவலோகத்துக்கும் நிறைய அந்த வித்தியாசம் உண்டு. அந்த நாள் கிழமை அதுக்கெல்லாம் நிறைய வித்தியாசம் உண்டு தேவலோகத்துக்கும் நமக்கும். இந்திரன் சொல்றான், எத்தனையோ காலங்கள் கடந்து போய்விட்டது ராஜா, உங்க ராஜ்யம் போய்விட்டது, உங்க வேண்டப்பட்டவா யாரும் கீழே பூமியில் கிடையாது, அடுத்தடுத்த ஆள் எல்லாம் வந்தாச்சு, ராஜ்யம் பண்ணிட்டே இருக்கா, உங்களுடைய பந்துக்களோ யாரும் கிடையாது. இவர் இதெல்லாம் கேட்டோன்னே ரொம்ப களைச்சு போயிடுறார். என்னடா இது இவன் இப்படி சொல்றானே. சரிப்பா, நான் நிம்மதியா தூங்கணும், ரொம்ப களைப்பா இருக்கு, யாரும் எழுப்பாதீங்கோ, நிம்மதியா நான் தூங்கணும் அப்படின்னு சொல்றார். உடனே இந்திரன் சொல்றான், உங்களை யாராவது எழுப்பினா உங்க பார்வையாலே சாம்பல் ஆயிடுவான். அதாவது அவரை யாருமே எழுப்பக்கூடாது, தானா அவரா எழுந்துக்கணும். அவரை யாரா எழுப்பினா அவரை எதிர இருக்கிற சாம்பல் ஆயிடுவான். அப்படி ஒரு வரத்தை இந்திரன் கொடுத்திருக்கான் இந்த முசுகுண்ட மகாராஜாக்கு. கிருஷ்ணன் அதை பயன்படுத்தின்றார். ஏன்னா இந்த காளையனை வந்து தன் கையால வதம் பண்ணக்கூடாது, அவருக்கு அந்த இது இல்லை, அந்த சாபம் வந்து அவனுக்கு அவர் கையால தான் போகணும்னு அவனுக்கு இருக்கு. அதனால அந்த முசுகுண்ட மகாராஜா இருக்கிற குகைக்குள்ள கிருஷ்ணன் நுழைஞ்சிட்டான். எப்படியா இருந்தாலும் நம்ம தான் நினைச்சு அவன் எழுப்புவான்னு அவருக்கு தெரியும். எழுப்பினா எழுந்த அடுத்த நிமிஷம் சாம்பல் ஆயிடுவான்றதும் தெரியும் கிருஷ்ணன். இந்திரன் வரத்தை கொடுக்கிறான். அவர் தூங்க போயாச்சு. இங்க கிருஷ்ணன் பிறந்தாச்சு. கிருஷ்ணன் லீலைகள் எல்லாம் பண்ணிட்டே இருக்கான். இவர் பாட்டுக்கு தூங்கிட்டே இருக்கான். அப்பதான் இந்த மாதிரி வர்றது. இந்த மாதிரி அவர் குகைக்குள்ள போறார். போன இந்த முசுகுண்ட மகாராஜா முழிச்சு பார்க்கும்போது இந்த காளையன் இறந்து விடுகிறான். முசுகுண்ட மகாராஜா வச்சு ஒரு லீலை பண்ணினான் பகவான். அவன் பகவான் வந்து காளையனை கஷ்டப்பட்டெல்லாம் வதம் பண்ணவே இல்லை. இதெல்லாம் ஒரு கிருஷ்ண லீலை. கிருஷ்ணனும் நான் தான் பெரியவன் ஒரு இடத்துலயும் காட்டவும் மாட்டேங்கிறான், காட்டவும் இல்லை. கிருஷ்ணனுக்கு கவலையே கிடையாது. உலகம் என்ன நினைக்கும், ஊர் என்ன பேசும், இதை பத்தியெல்லாம் அவனுக்கு கவலையே கிடையாது. அவனுக்கு எது தர்மமோ எது நியாயமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அது ஊர் உலகத்துக்கு நன்மை பயக்கும். எது நன்மையோ அதை மட்டுமே செய்வான். நம்ம தூங்குறவாளை எழுப்பக்கூடாது, பாவம் வரும்னு சொன்னது இந்த முசுகுண்ட மகாராஜா வச்சுதான் சொல்றா. அது இந்த முசுகுண்ட மகாராஜா வச்சு இந்த தூங்குறவாளை எழுப்பக்கூடாது. காளையன் வதம் ஆயிடுறான். இந்த முசுகுண்ட மகாராஜுக்கு கிருஷ்ணன் காட்சி கொடுக்கிறார். அப்ப பகவானை பத்தி கேட்கிற, யார் நீ அப்படின்னு முசுகுண்ட மகாராஜா கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார், பகவான் சொல்றார், ஊர்ல எல்லாரும் என்ன வசுதேவர் அப்படின்னு சொல்லுவா, வசுதேவர் புத்திரன் அப்படின்னு சொல்லுவா, தன்னை நாராயணன் அப்படின்னு நிரூபணம் பண்ணவே இல்லை. மீதி விஷயம் நாளைக்கு. ஜெய் ஸ்ரீராம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீராம், ராதே.